பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. தம்பி இப்படி நடத்துறோம், இந்த மேடை இதுல இப்படி போடுறோம், 38 பாக்ஸ், ஒரு பாக்ஸ் கிட்ட 5000 பேரு, அதுக்குள்ள தொகுதியை பிரிச்சு பரபரப்பா இருக்கா. சரண மாநாடு தெருல வந்து தமிழ் இருக்காங்க, இந்த பக்கம் வந்து நம்ம வள்ளுவர் இருக்காரு, சரண எல்லாம் எழுதியாச்சு. கடைசி முடிச்ச உடனே இந்த ஒரு படத்துல முதலாளி 500 வடை போட்டேன், 500 தோசை போட்டேன், எல்லாம் போட்டேன், கல்லாப்பட்டி அது இல்ல முதல்ல, அது மாதிரி எல்லாம் பேசியாச்சு. லிஸ்ட குடுக்குறாப்ல 2 கோடி 74 லட்சம் மொத்தத்துல 3 கோடி, 3 கோடி 70 லட்சம். நான் மைல்டா லைட்டா மைல்டு அட்டாக், முதல்ல ஹார்ட் அட்டாக் எனக்கு வந்துச்சு. நான் உட்கார்ந்து என் முகத்தை பார்த்து என்ன அப்படின்னா அண்ணன், டேய் என்னடா என்ன 3 கோடி 70 லட்சம் மாநாடு நடத்தணுமாடா அப்படின்னாப்ல. என்னன்னு சொல்றீங்க, வேட்பாளர் எப்படியும் அறிவிச்சுதான் ஆகணும், மாநாடு நடத்தணுமா அப்படின்னாப்ல. இல்ல நான் நடத்திடுவோம்னே. 3 கோடி 70 இந்த பகவான் ஆரத்தின்னு சொன்னாங்கடா. அது என்னன்னா, ஒரு வானூர்தியில திருச்சியில இருந்து சென்னையில இருந்து மதுரைக்கு போயிட்டு இருக்கோம், திருச்சி போயிட்டு இருக்கோம். நானு தேவாண்ணன் அண்ணன் கூட பயணம் பண்ணி போயிட்டு இருக்கோம். நாங்க ரெண்டாவது சீட்டு, முதல் சீட்ல ஒரு 3 பேர் உட்கார்ந்துருக்காங்க, முக்கியமான ஆட்கள், தலைமை மேல உட்கார்ந்துருக்காங்க. வந்து திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காப்புல. அண்ணன் கண்டுக்கவே இல்லை. அண்ணன் ஒரு புத்தகத்தை படிச்சுக்கிட்டே எங்க கூட ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அவர் அங்கிருந்து திரும்பி என்கிட்ட, if your brother come to our alliance, we will take Bhagavan Aarti. Tell to him, tell to him. You against DMK, we against DMK, both alliance, we will throw DMK, pass out DMK. Give me 2 hours appointment with your brother. I will convince him. I will convince him. அப்படின்னாரு. 15 வருஷமா கூட இருக்கோம். 15 வருஷம் நான் பாஸ் எத்தனை வருஷமா குழுத்துறீங்க? நாங்க பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு 10 வருஷமா குழுத்துறோம் மாதிரி பெரிய அது மாதிரி 15 வருஷமா கூட இருக்கிறோம். கேட்க மாட்டாரு, எங்க பேச்ச கேட்க மாட்டாரு. அவர் முடிவெடுக்கிறதா நாங்க கேட்கணும் அப்படின்னு. இல்ல 2 hours okay, உங்க நம்பரை கொடுங்க, நான் வாங்கிட்டேன். அண்ணன் என்னடா பகவான் ஆரத்தி, அண்ணன் தம்பி சேர்ந்து தேவாவும் என்ன சொல்ல, அண்ணன் தம்பி சேர்ந்து பகவான் ஆரத்தி எடுத்துக்க பாக்கிறீங்களா அப்படின்னு என்ன சொல்ற உங்க ஆளு அப்படின்னாப்புல. அவரு வந்து அவருக்கு நகைச்சுவையா, இல்ல இந்த மாதிரி வந்தீங்கன்னா அவர் வந்து எல்லாம் பண்ணிடுறேன்னு சொல்றாப்புல அப்படின்னு. அப்ப இதை சொன்னோடனே காமெடிக்கு சொன்னாங்க பகவான் ஆரத்தியான்னு. ஒண்ணு புள்ளி நானும் துருவனும் நீங்க இப்பெல்லாம் கேள்விப்பட்ட, இப்ப நம்ம படை வளர்ந்துருச்சு, நம்மளே பெரிய படையா இருக்கிறோம், நம்மளை யாவனும் பக்கத்துல வரமாட்டான், வந்தா நம்ம அடிப்போன்னு தெரியும்.
நானும் திருவனும் நீங்க இப்பெல்லாம் கேள்விப்பட்ட, இப்ப நம்ம படை வளர்ந்துருச்சு, நம்மளே பெரிய படையா இருக்கிறோம், நம்மளை எவனும் பக்கத்துல வரமாட்டான், வந்தா நம்ம அடிப்போன்னு தெரியும்.
அதான் வடிவலன் சொன்னாங்களாம், டேய் அவன் தான் அடிப்பான்னு தெரியும்லடா, அப்புறம் ஏன்டா போறீங்க, நம்ம தலைமை அலுவலகத்துக்கு வந்து அடிக்க வந்தாங்க, அடிக்க வந்து ஓடுனாங்க, அவன் தான் அடிப்பான்னு தெரியும்லடா, அப்புறம் ஏன்டா போறீங்க.
அதான் வடிவேலு சொன்னாங்களாம், ஏய் அவன் தான் அடிப்பான்னு தெரியும்லடா, அப்புறம் ஏன்டா போறீங்க, நம்ம தலைமை வந்து அடிக்க ஓடுனாங்க, அவன் தான் அடிப்பான்னு தெரியும்லடா, அப்புறம் ஏன்டா போறீங்க?
அது மாதிரி நம்ம படை பெருசிருச்சு.
அது மாதிரி நம்ம படை பெருசிருச்சு.
அப்ப நம்ம படை சிறுசு.
அப்ப நம்ம படை சிறுசு.
2014 காலகட்டம் தூக்கு தண்டனை அந்த அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு.
2014 காலகட்டம் தூக்கு தண்டனை அந்த அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு.
அப்ப இந்த ராஜீவ்காந்தி படுகொலைகளை சம்பந்தமாக கூட்டம் போடுறோம்.
அப்ப இந்த ராஜீவ்காந்தி படுகொலை சம்பந்தமாக கூட்டம் போடுறோம்.
துருவனு நானும் திருவாரூர் பக்கத்துல ஒரு கூட்டம், தென்றல் சந்திரசேகரன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
துருவனு நானும் திருவாரூர் பக்கத்துல ஒரு கூட்டம், தென்றல் சந்திரசேகரன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
அப்ப நான் போய் நான் முதல்ல பேசுற துருவேன், என்ன ப்ரோ பார்த்து பேசணும் ப்ரோ, நான் பார்த்து பேசுறேன் ப்ரோ அப்படின்னு போய் முதல்ல ஏறுறேன்.
அப்ப நான் போய் நான் முதல்ல பேசுற துருவேன், என்ன ப்ரோ பார்த்து பேசணும் ப்ரோ, நான் பார்த்து பேசுறேன் ப்ரோ அப்படின்னு போய் முதல்ல ஏறுறேன்.
ராஜீவ்காந்தி இறந்து கிடக்கிறார்.
ராஜீவ்காந்தி இறந்து கிடக்கிறார்.
அவருடைய உடலை வந்து ஒவ்வொருத்தரா அடையாளம் காட்டுறாங்க, யாருக்குமே தெரியல.
அவருடைய உடலை வந்து ஒவ்வொருத்தரும் அடையாளம் காட்டுறாங்க, யாருக்குமே தெரியல.
ஜெயந்தி நடராஜன் வர்றாங்க, வந்து ராஜீவ்காந்தி தொடர் இருக்கிற மச்சத்தை பார்த்து இவர்தான் ராஜீவ்காந்தி என்று கண்டுபிடித்து விட்டார்.
ஜெயந்தி நடராஜன் வர்றாங்க, வந்து ராஜீவ்காந்தி தொடர்கிற மச்சத்தை பார்த்து இதுதான்
ராஜீவ்காந்தி தொடர் இருக்கிற மச்சம் சோனியா காந்தி தெரிஞ்சா பரவாயில்ல, ஜெயந்தி நடராஜன் எப்படா தெரிஞ்சுட்டேன். ஊரே காங்கிரஸ், ஊரே காங்கிரஸ். அங்கிருந்து ஒருத்தன் கட்டை எடுக்கிறான், ஒருத்தன் தண்டை மட்டை எடுக்கிறான், சர சரன்னு உருவுறாங்க. துருவேன் ப்ரோ, பெரிய வேலையை பார்த்து விட்டீங்க ப்ரோ, பெரிய வேலையை பார்த்து விட்டீங்க ப்ரோ, உங்களை கூட்டு வந்ததுக்கு. திருவடிக்கிறேன்னா அப்ப கார் கிடையாது, ஏன்டா கார் இருந்துச்சு, அதுக்காக என்னை கூட்டு போவாப்ல. நான் கார் ஓட்டுன மாதிரி ஆச்சு, அவர் வந்த மாதிரி ஆச்சு, நானும் பேசுன மாதிரி ஆச்சு. நானும் நீ பேச ஓட்ட தானே கார் ஓட்டுவேன் அப்படின்னு போறது.
அப்படின்னு போறது.
சரவண மகிழ எல்லாம் சேர்ந்து போவோம்.
எல்லாம் சேர்ந்து போவோம்.
பேசினா கட்ட கம்பளம் உருவிட்டாங்க.
கட்ட கம்பளம் உருவிட்டாங்க.
நான் அந்த வோக்ஸ்வாகன் போலோ காரு, என் வாழ்க்கையில நம்மளே அறகுறை வண்டி ஓட்டுறாரு.
நான் அந்த போலோ காரு என் வாழ்க்கையில நம்மளே அறகுறை வண்டி ஓட்டுறாரு.
அந்த திருவாரூர் ரோட்ல 180 கிலோமீட்டர் வேகத்துல வண்டி ஓட்டுறேன்.
அந்த திருவாரூர் ரோட்ல 180 கிலோமீட்டர்
பயந்து ஓடுறதுக்கு இல்ல, அவன் 100 பேர் நிக்கிறான், நம்ம எப்படி இது காட்ட முடியும்?
பயந்து ஓடுறதுல அவன் 100 பேர் நிக்கிறான், நம்ம எப்படி காட்ட முடியும்?
நம்ம ஆளுக்கு வெறும் 25 பேர் தான் உட்காந்துருக்காங்க.
நம்ம வந்து 25 பேர் 100 பேர் திரண்டான்.
அவன் 100 பேர் திரண்டான். அடிச்சு கிளப்பி வந்த அப்புறம் வந்து ஒரு புரோட்டா கடை, தஞ்சாவூர் பக்கத்துல புரோட்டா கடை, அங்கவே வண்டி நிப்பாட்டி இப்ப யாரும் வரல, அவங்க 150 கிலோமீட்டர் அங்கிட்டு வருவான்.
அப்புறம் வந்து ஒரு புரோட்டா கடை, தஞ்சாவூர் பக்கத்துல புரோட்டா கடை, அங்கே வண்டி நிப்பாட்டி இப்ப யாரும் வரல, அவங்க 150
அப்படிலாம் வந்து நடந்துச்சு.
அப்படிலாம் வந்து நடந்துச்சு.
அப்படி நிறைய நெருக்கடிகளை சந்திச்சோம், நிறைய விமர்சனங்களை சந்திச்சோம், இன்னும் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
அப்படி நிறைய நெருக்கடிகளை சந்திச்சோம், நிறைய விமர்சனங்களை சந்திச்சோம், இன்னும் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
இதை எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் சீமானுடைய உற்சாகம் இருக்கு பாருங்க.
இது எல்லாத்தையும் தாண்டி அந்த சீமானுடைய உற்சாகம் இருக்கு பாருங்க.
துருவனெல்லாம் வந்து 2016 வாழ்த்திருக்காப்ல.
திருவண்ணெல்லாம் வந்து 2016 வாழ்த்திருக்காப்ல.
நான்லாம் என்னெல்லாம் அதிகபட்ச வாழ்த்து எப்படி தெரியும்ல,
நான் என்னெல்லாம் அதிகபட்ச வாழ்த்து தெரியும்ல,
போ ஓரமா உட்காரு, அவ்வளவுதான்.
ஓரமா உட்காரு, அவ்வளவுதான்.
நான் எப்பயாச்சும் வாழ்த்திடுவாரா அப்படின்னு நானும் போராடி முயற்சி பண்ணி வைரமுத்து கவிதையெல்லாம் படிச்சு, அதுக்கப்புறம் சங்க இலக்கியங்கள்லாம் தேடி திருக்குறளை உட்கார்ந்து மனப்பாடம் பண்ணி, இப்ப இந்த மேடையில் அண்ணன் சீமான்ட்ட வாழ்த்து வாங்குறோம்டா.
நான் எப்பயாவது வாழ்த்திடுவாரா அப்படின்னு நானும் போராடி முயற்சி பண்ணி வைரமுத்து கவிதையெல்லாம் படிச்சு, அதுக்கப்புறம் சங்க இலக்கியங்கள்லாம் தேடி திருக்குறள் உட்கார்ந்து மனப்பாடம் பண்ணி இப்ப இந்த சீமான் வாழ்த்து வாங்கணும்டா.
அப்புறம் ஒரு கவிதையை போட்டேன், வைரமுத்து கவிதையை.
அப்புறம் ஒரு கவிதையை போட்டேன், வைரமுத்து கவிதையை.
வைரமுத்து கவிதையை படிச்ச உடனே அதுக்கப்புறம் அருமையா வந்திருக்கு, இவ்வளவுதான் அதிகபட்ச வாழ்த்து, அருமையா வந்திருக்கு.
வைரமுத்து கவிதையை படிச்ச உடனே அதுக்கப்புறம் அருமையா வந்திருக்கு, இவ்வளவுதான் அருமையா வந்திருக்கு.
அப்பாடா பிறவி படம் அடைஞ்சிடும்.
அப்பாடா பிறவி படம் நடந்து.
அது இப்போ 2020 கட்சி இருந்து 2010, இந்த வாழ்த்தை வாங்குறதுக்கு 10 வருஷம் ஆயிருக்கு.
அது இப்போ 2020 கட்சி 2010, இந்த வாழ்த்து வாங்குறதுக்கு 10 வருஷம் ஆயிருக்கு.
அண்ணன் சீமான் வாயிலிருந்து அந்த வாழ்த்தை வாங்குறது அவ்வளவு சாதாரணமா கிடையாது.
அண்ணன் சீமான் வாயிலிருந்து அந்த வாழ்த்தை வாங்குறது அவ்வளவு சாதாரணமா கிடையாது.
அதுக்கு நாம அவ்வளவு உழைக்கணும்.
அதுக்கு நாம அவ்வளவு உழைக்கணும்.
ஆனா இப்பொழுது 2 முறை நீக்கப்பட்டேன்.
ஆனா இப்பொழுது 2 முறை நீக்கப்பட்டேன்.
நாம் தமிழ் கட்சிக்கும் சாட்டைக்கும் சம்பந்தம் இருந்துச்சு.
நாம் தமிழ் கட்சியும் சாட்டைக்கும் சம்பந்தம் இருந்துச்சு.
இன்றைக்கு ஒவ்வொரு காணொலியும் பார்த்து விட்டு முதல் ஆளாக தம்பி சிறப்பா வந்திருக்கடா, அருமையா வந்திருக்கடா.
இன்றைக்கு ஒவ்வொரு காணொலியும் பார்த்து விட்டு முதல் ஆளாக தம்பி சிறப்பா வந்திருக்கா, அருமையா வந்திருக்கா.
இன்றைக்கு Sattai ஒரு 15 லட்சம் பேரை போய் சேர்ந்திருக்கு.
இன்றைக்கு ஒரு 15 பேர் போய் சேர்ந்திருக்கு.
ஒரு காணொலி போட்டா 10 லட்சம் பேர் பாக்குறேன்னா அது அத்தனைக்கும் பின்னால இருப்பது அண்ணன் சீமானுடைய அந்த உத்வேகம் தான்.
ஒரு காணொலி போட்டா 10 லட்சம் பேர் பார்க்கறா, அது அத்தனைக்கும் பின்னால இருப்பது அண்ணன் சீமானுடைய அந்த உத்வேகம் தான்.
ஏன்னா உத்வேகம்.